இருபது தலைமை தாங்கக்கூடியவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அமர்ந்திருக்கக்கூடிய அம்மையார் ராதா அவர்களே, சிறைக்கு சென்ற அருள் ஆறுமுகத்துடன் இணைந்த விவசாய பெருமக்களே, அனைத்து கட்சிகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தி இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய வெவ்வேறு கட்சிகளுடைய சிறப்பான பொறுப்பாளர்களே, கூடியிருக்கக்கூடிய வழக்கறிஞர் பெருமக்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இந்த சரகத்துடைய இன்ஸ்பெக்டர் தைரியம் இருந்தா இப்ப வா, மணிகண்டன் ஜீவரத்னம், தைரியம் இருந்தா இப்ப வா. அதற்காக தான் இந்த கூட்டம். எந்த போராட்டம் முடிந்து விட்டது என்று நீங்கள் கணக்கு போட்டீர்களே, அந்த போராட்டம் இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கு என்பதை அறிவிப்பதற்கான கூட்டம் தான் இந்த கூட்டம். சிறை சென்ற விவசாயிகளுக்கு பாராட்டு தேவையில்லை. அவர்களை சிறையிலிருந்து மீட்ட வழக்கறிஞர் யாருக்கும் பாராட்டு தேவையில்லை. நீ இனிமே எங்களை தொட்ட உன்னை ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவோம் என்று எச்சரிக்கக்கூடிய கூட்டம் தான் இந்த கூட்டம் என்பதை கூற விரும்புகிறேன். கட்சிகளை வைத்து எங்களை வித்தியாசப்படுத்துகிறீர்களா? கட்சி சாடையை வைத்து வேட்டியில என்ன கரை போட்டிருக்குன்னு பார்த்து எங்களை வித்தியாசப்படுத்த பாக்குறீங்களா? நாங்க என்ன சாதின்னு பார்த்து எங்களை வித்தியாசப்படுத்த பாக்குறீங்களா? விடமாட்டோம் என்று எச்சரிக்கக்கூடிய மேல்மா விவசாயிகளுடைய போராட்டம் தொடரும் என்று அறிவிக்கக்கூடிய போராட்டம் இது. இது ஏதோ கைத்தட்டலுக்காக பேசுகின்ற விஷயங்கள் கிடையாது. ட்ரோன் வச்சு கண்டுபிடிச்சீங்களா? நான் மரியாதையா பேசுறவன், இந்த நேரத்தில் கொஞ்சம் மரியாதையை விட்டு பேசுனதான் சரியா இருக்கும். ஏண்டா ட்ரோன் வச்சு பாத்தீங்களா? இந்த ட்ரோன் வச்சுதான் உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சதா இந்த இருபது பேரையும்? இந்த ட்ரோன் வச்சு ஊர் ஊரா இங்க இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் போய் கேவலப்படுத்துனீங்களா? என் போன்ல ஒவ்வொரு வீட்டிலும் நீ ஏறி இறங்குன போட்டோ என்கிட்ட இருக்குடா. தைரியம் இருந்தா இங்க வா. இப்ப ஒரு காக்கி சட்டை போட்டவங்க யாரா நிக்கிறாங்கன்னா இந்த விவசாயிகள் எல்லாம் கைத்தட்டல வேண்டாங்க. இந்த விவசாயிகள் எல்லாம் அனாதைகள், இவர்களுக்கு யாரும் வரமாட்டார்கள், விவசாயிகள் அரசியல் கட்சியிடம் போக மாட்டார்கள் என்று நீங்களே முடிவு பண்ணிவிட்டீர்கள். விவசாயிகளுடன் அனைத்து அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் இருக்கார்கள் என்று நிரூபிப்பதற்கான கூட்டம் தான் இந்த கூட்டம். பதினோரு எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க. மணிகண்டன் ஜீவரத்னம், அனக்காவூர்ல எத்தனை காவல் எத்தனை எஃப்ஐஆர் போட்டீங்க? அனக்காவூர்ல அஞ்சு, ஆறு, ஆறு வழக்கு நீங்கள் போட்டிருக்கீங்க. நோட் பண்ணீங்க தலைவரே. இன்னும் அடுத்த வாரம் சுதாராமலிங்கம் அதை சொல்லிட்டு போய் உட்காருவாங்கன்னு பார்த்தேன். அடுத்த வாரம் நீதிமன்றத்தில் பதினோரு வழக்கு குவாஷ் நோட்டீஸ் உனக்கு வரும். குவாஷ்னா ரத்து செய்யக்கூடிய அந்த பதினோரு வழக்குகளையும் ரத்து செய்யக்கூடிய நோட்டீஸ் அடுத்த வாரம் வரும். அகிலா கரெக்டாமா? அடுத்த வாரம் வரும். நம்பர் ஆயிடுச்சு. நீங்க என்ன இழிச்ச வாங்கி நினைச்சிட்டு இருக்கீங்களா விவசாயிகள்? விவசாயிகள் இழிச்ச வாங்கிங்களா? உங்களுக்கு யாரும் வந்து நிக்க மாட்டாங்கன்னு நினைச்சீங்களா? ரெண்டு லட்சம் ரூபா திருடிட்டு போயிருக்க விஸ்வநாதன், இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் ரெண்டு லட்சம் ரூபா திருடிட்டு போயிருக்க. இங்க இருந்த பொருட்களை, பந்தல்ல இருந்த பொருட்களை உங்களை விட்டுருவாங்க நினைச்சீங்களா? குண்டா சட்டம் போட்டு அதன் விற்க ரெண்டு நாள் வச்சிருக்க முடியல உன்னால. உடனே உன் போலீஸ்காரனை அனுப்பி, அதுவும் சாதாரண போலீஸ் இல்ல, நாங்க தான் பார்க்கக்கூடிய கியூ பிரான்ச் அனுப்பி, நம்மளுக்கு இருக்கு இருக்கான் பாத்தீங்களா, அவனை அனுப்பி வேலுவை போய் சந்திக்கணுமா, இந்த ஊர் மந்திரி வேலுவை போய் சந்திக்கணுமா. இவங்க போய் இந்த பெண்கள்லாம் போயிருக்காங்க. அவரை போய் கேட்ட உடனே ரெண்டே நாள்ல வாபஸ் ஆகுமா. அன்னைக்கு உங்களுக்கு வாபஸ் ஆற அன்னைக்கு நான் சுதாராமலிங்கம் அலு ஐயா அம்மா அலுவலகத்தில் அமர்ந்திருக்கிறேன். அகிலா அட்வொகேட்டும் பக்கத்தில் இருக்காங்க. உங்க சரகத்துடைய டிஐஜி முத்துசாமி அவர்கள் என்னுடைய அருமை நண்பர், அவர் அவரிடம் பேசி கேட்டேன், ஐயா உங்க சரகத்தில் இப்படி ஒரு பதினோரு கேஸ் போட்டிருக்கீங்களே, ஜூலை மாசத்திலிருந்து எஃப்ஐஆர் போட்டீங்களே, ஆகஸ்ட் மாசத்துல எஃப்ஐஆர் போட்டீங்களே, கைது பண்ணணுன்னே தோல்வியா உங்களுக்கு? அது என்னையா நாலாம் தேதி நவம்பர் மாசம் நாலாம் தேதி காலையில ரெண்டு மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ண வரீங்க, என்ன திருடுங்களா அவங்களா? இவங்கெல்லாம் போராடிட்டு இருந்தவங்களா பந்தல்ல இருந்து ரெண்டு மணிக்கு காலையில நவம்பர் மாசம் நாலாம் தேதி கைது பண்ணாங்க.
நவம்பர் மாசம் நாலாம் தேதி கைது பண்ணாங்களே, உங்களுக்கு டிஐஜி தெரியாதா? இவங்களை எல்லாம் வெள்ளூர் சிறைக்கு கொண்டு போனீங்க. அதுக்கப்புறம் இவங்களை பிரிச்சா இவங்க பிரிச்சா இவங்க ஒன்றும் சேர மாட்டாங்களாம். குண்டா சட்டம் போட்டு ரெண்டு பேரை வெள்ளூர்ல வச்சுக்கிட்டு ஒரு ஆளை கோயம்புத்தூருக்கு அனுப்பி, ஒரு ஆளை சேலத்துக்கு அனுப்பி, இன்னொரு ஆள் கடலூருக்கு அனுப்பி, இன்னொருத்தரை திருச்சிக்கு அனுப்பி, இன்னொருத்தரை மதுரைக்கு அனுப்பி, அருமை தோழர் அருளை கொண்டு போய் பாதுகாப்பா பாளையங்கோட்டையில வச்சுட்டேன். நான் இதே வார்த்தையை முத்துசாமி கிட்ட கேட்டேன், நீ காலையில சிறைக்கு அனுப்பின, மாலையில எங்க வழக்கறிஞர் எல்லாம் போய் அவங்கள சந்திச்சுட்டாங்க. வழக்கறிஞருடைய பாராட்டுதல் வேண்டாம் வேண்டாம் என்று எல்லாரும் கூறினார்கள். ஆம், எங்களுக்கு பாராட்டுதல்கள் வேண்டாம், ஆனால் சிறைக்கு அனுப்பதான் உன்னால முடியும். அந்த சிறையில் இருக்கக்கூடிய நீங்கள் ரெண்டு நாள் கூட வைக்கக்கூடிய வக்கு உனக்கு கிடையாது. உடனடியாக இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் எல்லாம் உடனடியாக திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கண்ணனா இருக்கட்டும், செங்கத்தில் இருக்கக்கூடிய ஏழுமலையா இருக்கட்டும், இல்லை இந்த பகுதிக்கு மதுரையிலிருந்து வந்து வேலை செஞ்ச கணேஷ்குமாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் உடனடியா பம்பரமா வேலை செஞ்சதின் காரணமாக ரெண்டே நாள்ல பயந்து போய், ஏவா வேலு பயந்து போய் பயந்து போய் மறுபடியும் சொல்றேன், யாரும் கெஞ்சல, பயந்து போய் ஆறு பேர் மேல போட்ட குண்டாசை விட்ரா பண்ணீங்க. அதுதான் விவசாயிகளுடைய பலம் என்று மறந்து விடாதீர்கள். ஆறுமுகத்தை என்ன பண்ணாங்க, பாளையங்கோட்டையில வச்சு அவர் வெளியூர்காரரான். அவர் நான் பார்த்துட்டே இருந்தேன், அந்த உண்டியலை தூக்கி இந்த பக்கம் வந்தார், இந்த பக்கம் வந்தார். இங்க என்ன நோட்டு விழுந்தது எனக்கு முக்கியம் இல்லை, ஆனா அந்த சிரிப்பு இருந்தது பாருங்க. இந்த இந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய போராட்டத்தினுடைய முதுகெலும்பு அந்த பெண்கள் இருக்காங்க பாருங்க, அன்புடன் பாசத்துடன் அந்த சிரிப்புடன் அந்த பணத்தை ஒவ்வொரு ஆளும் எட்டி எட்டி வெவ்வேறு வயசுக்குரிய பெண்கள் போட்டாங்களே, அதுதான் ஏன் விவசாய போராட்டம், அதுதான் ஏன் விவசாய போராட்டம். இவெல்லாம் விவசாய குடும்பத்துல பிறக்கல. இந்த அனக்காவூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கவன், இந்த வந்தவாசி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தவன், இந்த திருவண்ணாமலை போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு போட்டானே, அவன்லாம் விவசாய குடும்பத்துல பிறக்கல, அவன் வேற எங்கேயோ பிறந்து வந்திருக்கக்கூடியவன். நான் மறுபடியும் நான் அவன் இவன் பேசேன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. அது பேசுவதற்கு காரணம் உங்க மனசுல இருக்கக்கூடிய கோபம் எதிரொலியாக இந்த குரல் இருக்க வேண்டும். நாங்களாம் காவல்துறைக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆனால் இது போன்ற கேவலமான விஷயங்கள் இறங்கக்கூடிய காவல்துறையாக இருந்தால் உங்களை நாங்கள் விடவே மாட்டோம், மறந்து விடாதீர்கள். சரி, காவல்துறையை விட்டுருவோம். உங்க ஐஏஎஸ் முருகேஷ் எங்க படிச்சாரு? முருகேஷ் தானே இந்த கலெக்டர்.
ஐயா மாறுறான் எனக்கு என்ன ஐயா, அவர் மாறுறான் எனக்கு என்ன? எங்கேயோ ஒரு இடத்துல ஐஏஎஸ் உட்காந்துருக்காங்க, போதும். யாரோ கேட்டாங்க இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எதுக்கு இருக்காங்கன்னு. அவங்கெல்லாம் பின்னாடி அரசியலுக்கு வர்றதுக்காக தான் இருக்காங்கன்றது தான் எடுத்துக்காட்டு. அவன் போட்ட அந்த டிடென்ஷன் ஆர்டர் ரெண்டு நாள் தாங்குற, ஆறு பேருக்கு ரெண்டு நாள் தாங்குற, கேவலம் இல்லை. ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா ரெண்டு நாள் தாங்கல. அருள் சிறையில் அதிகமாக இருக்க வேண்டிய காரணம் என்னவென்றால், அறுபத்தெட்டு நாட்கள் என்று சொல்றாங்க, அந்த சென்னையில பெஞ்ச மழையின் காரணமாக நாலாம் தேதி டிசம்பர் நாலாம் தேதி அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அன்னைக்கு வழக்கு நடத்த முடியவில்லை, நீதிமன்றம் திறக்க முடியவில்லை, ஐந்தாம் தேதி துவக்க முடியவில்லை என்ற காரணத்தினால் யாருக்கும் நோட்டீஸ் கொடுக்காமல் ஜனவரி மாசம் ஐந்தாம் தேதி என்று போட்டார்களே, அதனாலதான் அது அவ்வளவு தாமதமாச்சு தவிர வழக்கறிஞர்கள் அதை தாமதப்படுத்தவில்லை என்று முதலில் கூற விரும்புகிறேன். நல்லா கேளுங்க. அருள் சிறையில் இருக்கும்போது ஜஸ்டிஸ் எஸ் எஸ் சுந்தர் பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் மாசம் ஒரு ஆணை இடுகிறார். அவர் இட்ட ஆணை பயந்து, அவர் இட்ட ஆணைக்கு பயந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் முருகேசா இருக்கட்டும், மாவட்ட எஸ்பி கார்த்திகேயனா இருக்கட்டும், நீங்க எல்லாம் மொத்தத்துல இந்த மேல்மா நிலத்துல ஆர்ஜிதப்படுத்தினீங்கல்ல, அந்த கோப்புகளை எடுத்துக்கொண்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்து என்று சொன்னார். அதுதான் உங்களுடைய போராட்டத்தினுடைய வெற்றி என்று நான் இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். அடுத்த வாயிலாக்கு நான் அருளை வெளியே விடுறேனோ இல்லையோ, நீ முதல்ல கலெக்டர் வா, இந்த நிலத்தெல்லாம் ஆர்ஜிதப்படுத்தினல்ல, அந்த ப்ரொசீடிங்ஸ்லாம் இருக்குல்ல, பேப்பர்லாம் இருக்குல்ல, பொது விசாரணை நடத்தி இருப்பல்ல, அது எல்லாத்தையும் தூக்கிட்டு எங்க வர சொன்னாரு? ஹைகோர்ட்டுக்கு வர சொன்னாரு. உனக்கு உண்மையான மானம், சூடு, ரோஷம் ஏதாவது இருந்தா அதை தூக்கிட்டு வந்திருப்ப. அதுக்கு பதிலா அந்த வழக்கு ஐந்தாம் தேதி வரும்பொழுது இந்த மாநிலத்தினுடைய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நீதிமன்றத்தில் வந்து சொல்றார், இல்லை நாங்க போட்ட வழக்கை வாபஸ் வர்ற நிலைமையில இருக்கிறோம் என்று கூறினார். அதை வாதாடும் போது சகோதரி அகிலா வாதாடும் போது பக்கத்திலே பக்கபலமாக ஒரு தூணாக பக்கத்தில் நிற்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. வாபஸ் பெறுகிறோம் என்று கூறினார்கள். ஏன்? இந்த தஸ்தாவேஜுகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினால் இந்த என்டையர் மேல்மா நில ஆர்ஜிதம் ரத்து செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்று பயந்து பயந்து அந்த பயத்தின் காரணமாக இவர்கள் அதை வாபஸ் பெற வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆகவே இன்னைக்கு பாராட்டு விழா கிடையாது, இன்னைக்கு பாராட்டு விழா கிடையாது, இன்று முதல் கற்ற வெற்றி விழா என்று கூறியுள்ளோம்.
எச்சரிக்கை விடுவதற்கான கூட்டம். இந்த ட்ரோனை வச்சுக்கிட்டு விளையாடுறது, இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்களும் கட்சிகளும், நான்லாம் பெரிய ஆயிரக்கணக்கில் ஆட்களை திரட்டக்கூடியவர்கள்லாம் கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் அதை பலமாக செய்யக்கூடிய வெவ்வேறு இயக்கங்களை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த போராட்டம் தொடரும் தொடரும் என்பதை எச்சரிப்பதற்கான கூட்டம் தான் இந்த கூட்டம். ஏவா வேலு அவர்களிடம் நான் கூறுகிறேன், தயவு செய்து ஆளுங்கட்சி வருத்தப்பட வேண்டாம். மனித உரிமை காப்பாளர்களை காப்பாற்றக்கூடிய நாங்கள் விவசாயிகள், விவசாய நிலங்களுக்கான அவருடைய வாழ்வாதாரத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய நிலத்தை நீங்கள் எடுக்க போனீர்கள் என்றால் அவர்களும் மனித உரிமை காப்பாளர்கள். ஆகவேதான் நாங்கள் மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பின் சார்பாக அவரோடு நிற்கிறோம். ஏவா வேலு அவர்களே, தயவு செய்து மரியாதையுடன் பேசுகிறேன், தயவு செய்து இந்த கலெக்டரை பிடிச்சுக்கிட்டு, இந்த எஸ்பியை பிடிச்சுக்கிட்டு, இந்த டிஐஜியை பிடிச்சுக்கிட்டு, இந்த நார்த் ஜோன் ஐஜி இப்போ எங்க ஊருக்கு மாத்திருக்காங்க கண்ணன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு இந்த விளையாட்டுகள்லாம் விளையாடாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கட்சியா அந்த கட்சியா இந்த கட்சியா அந்த கட்சியான்னு பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு. பேரம் பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீங்களாம் பேசிட்டு தானே இருக்கீங்க? ஆ பேசிட்டு தானே இருக்கீங்க? ஆமா, பேசிதான் ஆகணும். ஆனா உங்க பேச்சுக்கும் எங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. நீங்க இங்க பேச வேண்டியது ஒன்னே ஒண்ணு, மேல்மான் இந்த நிலங்களை, இந்த பச்சை நிலங்களை, இந்த விவசாய நிலங்களை நீங்கள் சிப்காட்டுக்கு எடுக்கக்கூடிய திட்டத்தை ரத்து செய்வோம் என்று நீங்கள் அறிவிங்கள் என்று அறிவிக்கக்கூடிய கூட்டம் தான் இது.
திமுக கொள்கை விளக்கத்துல வந்து கேட்டிருக்கிறாங்க, அதையும்
கொள்கை கொள்கை விளக்கெல்லாம் தனியாக, கொள்கை விளக்கத்துக்கும் செயல்பாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால நம்ம போட்டு இப்போ குழப்ப வேண்டாம். இங்க மேடையில் இருக்கவங்க நம்ம ஒற்றுமையை கெடுக்க வேண்டாம்.
பதிவு பண்ணலாம்ல.
நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் விவசாயிகளுடைய கோபத்தை தட்டி எழுப்பி விட்டீர்கள். இந்த குண்டா சட்டத்தை நீங்கள் பயன்படுத்துகிறீர்களுக்கு எதிராக குண்டாஸ்ல போட்டா போயிருவாங்க நினைக்கிறீங்க. நான் இப்போ எச்சரிக்கிறேன், செய்யார் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் இவங்களை ரிமாண்ட் பண்ணாரே நாலாம் தேதி, நாலாம் தேதி தானே, நாலாம் தேதி ரிமாண்ட் பண்ணாரே, அவருக்கு ரிமாண்ட் பண்ணவருக்கு சட்டம் தெரியுதா? இந்த ரிமாண்ட் பண்ணவருக்கு இந்த முன்னூத்தி இருபத்தி நாலு எஃப்ஐஆர்ல ரிமாண்ட் பண்ணாரே, ஐயா மறந்துடாதீங்க, உங்களுக்கு எதிராகவும் ஒரு வழக்கு வழக்கு தயார் நிலையில் இருக்கு. Judicial magistrate for flouting the remand rules அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் தயார் நிலையில் இருக்கு. ஐயா இவர் இருக்காரு நம்ம இன்ஸ்பெக்டர் மணி மணிகண்டன் ஜீவரத்னம். ஏன்னா அந்த சுருக்கெழுத்து எழுதணும்னா கரெக்டாக எழுதணும், அவங்க தப்பு தப்பு பேர் எழுதிடக்கூடாது. இந்த போலீஸு காக்கி போட்டுட்டு வரமாட்டாங்க, சட்டையில வச்சுட்டு இங்க நிறைய பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்க, அவங்களாம் பேர் கரெக்டாக எழுதணும். அதுக்காக தான் பேரை கரெக்டாக சொல்றோம். நீ அரெஸ்ட் பண்ணி ரிமாண்டுக்கு கொண்டு போனியே, அதுக்கு உன் மேல நாங்க கண்டெம்ட் கண்டிப்பா எடுப்போம் என்ற எச்சரிக்கை விடுகிறோம். ரெண்டு லட்சம் ரூபாய் பொருட்களை இங்கிருந்து திருடிட்டு போனிய போராட்ட களத்திலிருந்து விஸ்வநாதன், உனக்கு எதிராக வழக்கு இருக்கு என்று மறந்து விடாதீர்கள். ஆகவே இது ஏதோ இங்க வந்து எல்லாம் மொய் எழுதுற கூட்டம் நினைக்காதீங்க. இவங்கெல்லாம் மொய் எழுத வரவில்லை, உங்களை எச்சரிப்பதற்காக வருகை புரிந்திருக்கிறார்கள். ஆளும் கட்சியினுடைய கூட்டணியாக இருந்தாலும் நாங்கள் எச்சரிக்கை பண்ண வருகிறோம் என்ற அந்த எண்ணத்துடன் வந்திருக்கிறார்கள். ஆகவே இதை எச்சரிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு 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 கூட்டம் என்று கூறி தயவு செய்து இந்த ஹோம் செக்ரட்டரி அவர்களை நான் மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு இதுல ஒரே ஒரு தோல்வி என்னன்னா, அதை வாபஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா என் அருள் ஆறுமுகம் உங்களுக்கு இருபத்தஞ்சு இருபத்தையாயிரம் ரூபாய் நஷ்டஈடு கிடையாது. இப்படி இங்க இங்க பாரு, இப்படி வா, இருபத்தையாயிரம் ரூபாய் இங்கே வசூல் பண்ண உனக்கு நாங்க ஏன் பண்ணது, கோர்ட்ல இருந்து உனக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பயந்து போய் பயந்து போய் கோர்ட்ல கேட்ட பேப்பரை கொடுக்காம ஓடி போன அரசு தான் இந்த ஸ்டாலின் அரசு என்பதை நான் இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிக்கிறேன். அவருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் அவர் சொன்னார். அவருக்கு உத்தரவாதமா சொல்றேன், அடுத்த வாரம் மதுரை கோர்ட்ல அந்த இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு கண்டெம்ட் நாங்கள் உறுதியா போடுறோன்றது உத்தரவாதமா கூறுறேன். அவருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் சும்மா உயர் நீதிமன்றம் சொல்லல, திருட்டுத்தனமா இதே அரசு, நோட் பண்ணிங்க, நம்மெல்லாம் ஆதரவிக்கிற அரசு தான், திருட்டுத்தனமா உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் போட்டு ஒரே நாள் அந்த அப்பீலை தூக்கி குப்பையில போட்டது. அவருடைய வழக்கில் அவர்கள் அப்பீல் போனது குப்பையில போடப்பட்ட வழக்கு என்பதையும் கூற விரும்புகிறேன். ஆகவே இந்த போராட்டத்தில் சிறை சென்றவர்களுக்கு நஷ்டஈடு கோரக்கூடிய வழக்கு தொடரும் தொடரும் என்று கூறி விவசாயிகள் அமைதியாக போராடுவது அவர்களுடைய உரிமை. உனக்கு காக்கி சட்டை இருந்தால் அவர்களை முறையாக கைது செய், பொய் வழக்கெல்லாம் போடாத. இந்த முன்னூத்தி பதினாறு பத்திலாம் சரவணன் கூறினாரு. சரவணா, முன்னூத்தி பதினாறு, முன்னூத்தி பதினேழு, முன்னூத்தி பதினெட்டு, முன்னூத்தி பத்தொன்பது, முன்னூத்தி இருபது எஃப்ஐஆர் வாசிப்போமா? வாசிப்போமா? அதுல எத்தனை கெட்ட வார்த்தை இருக்குன்னு தெரியுமா? அதே கெட்ட வார்த்தைய மாத்தி மாத்தி வேல்முருகன், சுதாகரன், இல்ல சுதாசிவமா, சதாசிவம், கருணாநிதி, பழனி, கலைச்செல்வன் இவர்கள்லாம் புகார் கொடுத்தாங்களாம் இவர்களுக்கு எதிராக. ஒரே கெட்ட வார்த்தை, வேற எந்த வார்த்தையும் இந்த ஊர்ல தெரியாது. அது எல்லாமே அந்த இன்ஸ்பெக்டர் சொன்ன பார்த்தீங்களா, அந்த இன்ஸ்பெக்டருக்கு தெரிஞ்ச கெட்ட வார்த்தைகள். ஏய்யா உனக்கு திருப்பி நாங்கள் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நாங்கள் ஏதோ வக்கீல்ன்றதுனால வாங்க உங்களுக்கு திருப்பி சொல்லக்கூடிய தலை இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? தயவு செய்து அந்த போக்கை விட்டு விடுங்கள். இந்த நிலத்தை ஆர்ஜிதப்படுத்தின நிலத்தை டீட்டெயில்ஸ் எல்லாமே அவர் கேட்டு ஆர்டிஐ போட்டார். தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் அருள் ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்பு ஆர்டிஐ சட்டத்தின் கீழ் போட்டுட்டாரு. அது நீங்க இப்ப பதில் கொடுக்க வேண்டியது இருக்கும். தயவு செய்து சிக்கல்ல மாட்டிக்காதீங்க. மாட்டின சிக்கல் போ. இதுல தப்பிப்பதற்கு ஒரே ஒரு வழி, ஐயா மகேந்திரன் அவர்கள் தோழர் கூறியது போல, இந்த நிலத்தை நாங்கள் ஆர்ஜிதப்படுத்த மாட்டோம் என்று நீங்கள் அறிவியுங்கள். உங்கள் சிப்காட்டுக்கு எதிரி இல்லை, நாங்க இந்த நிலத்தை கை வைக்காதே என்று எச்சரிக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இது. தவிர சிறை சென்ற விவசாயிகள்லாம் பாராட்டு யாரும் கேட்கல. சிறை சென்ற விவசாயிகளை ஜாமீன்ல எடுத்த வழக்கறிஞர்லாம் பாராட்டு ஒன்றும் கேட்கல. நாங்க அப்படி சொன்னாதான் எங்களை கூட விடுவேன்ற காரணத்தினாலதான் நாங்க இந்த போராட்டத்தை நடத்துறோம். இந்த போராட்டம் எச்சரிக்கை விடுகின்ற போராட்டம். மேல்மா விவசாயிகள் தமிழக அரசிற்கு எச்சரிக்கை விடுகின்ற ஒரு போராட்டம் என்று இந்த நேரத்தில் கூறி, கட்சி வேறுபாடு இல்லாமல், மத வேறுபாடு இல்லாமல், வேற எந்த வேறுபாடு இல்லாமல் நாம் மனித உரிமைக்காக குரல் கொடுத்த இந்த விவசாயிகளுடன் அவருடைய மனித உரிமை காப்பாளர்கள் அந்தஸ்தில் அவருடன் தொடர்ந்து பயணம் செய்வோம் என்று உறுதியேற்று இந்த போராட்டம் தொடருவதற்கு நீங்கள் காரணமாக இருக்க வேண்டாம். தொடரணும் என்று ஆசைப்பட்டீர்கள் என்றால் ஆயிரக்கணக்கான பெண்கள், பல இயக்கங்களை சார்ந்த பெண்களும் ஆண்களும் இங்கே திரள்வார்கள் என்று எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.